Hello connecting channel people, யாராக இருந்தாலுமே உலகத்தில் யாருக்குமே இந்த மாதிரி விஷயம் நடந்துடவே கூடாது அப்படின்ற மாதிரி ஒரு துயரம். காலையில் எழுந்த உடனே king kong சாரோட அம்மாவான காசி அம்மாள் அவர்கள் இறந்துட்டாங்க. அது மட்டும் இல்லாமல் நம்ம king kong சாரோட பர்த்டே இன்னைக்கு அன்றைக்கே அவங்க இறந்துட்டாங்க அப்படின்ற விஷயம் பெரிய சோகத்தை ஏற்படுத்துச்சு அப்படின்னு தான் சொல்லணும். அப்படி இருக்கும்போது காசி அம்மாள் அவர்கள் கிட்டத்தட்ட வந்து king kong சார் கிட்ட அவர் பர்த்டேக்காக விஷஸ் பண்ணி கடைசியாக நிறைய வார்த்தைகளை பேசியிருக்காங்க. அவங்க என்னெல்லாம் கடைசியாக சொல்லிட்டு இருந்திருக்காங்க அப்படின்றத உங்களுக்கு ஷேர் பண்ணிக்கிறேன் வாங்க. முதல் விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இன்னைக்கு king kong சாரோட பர்த்டே கிட்டத்தட்ட வந்து நிறைய பேர் வந்து அவருக்கு விஷஸ் தெரிவிச்சிருந்துருக்காங்க. எல்லாருமே விஷஸ் தெரிவிக்கிறாங்களே, பட் நம்ம நம்ம பையனுக்கு விஷஸ் தெரிவிக்கணும்ல அப்படின்னு சொல்லி ஒரு ஆசையில் அவங்க காலையில் ஒரு 12:30 மணிக்கு எழுந்து அவங்க பையனுக்கு வீடியோ கால் பண்ணியிருக்காங்க. அந்த வீடியோ கால் பண்ணதே வந்து பயங்கர சர்ப்ரைஸாக வந்து என்ன பண்ணியிருக்காரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கிங்காங்கன்னு அட்டன் பண்ணி பேசியிருக்காரு. ஸோ அட்டன் பண்ணி பேசி அவர் ரொம்பவே சந்தோஷத்துக்குரிய விஷயங்களை அவங்க அம்மா கிட்ட எல்லாத்தையுமே ஷேர் பண்ணியிருக்காரு. அவங்க அம்மாவுமே அவங்களுக்கு வந்து பிறந்தநாள் வாழ்த்துக்களை சொல்லிவிட்டு, நீங்கள் வாழ்க்கையில் மென்மேலும் வளரணும், அது மட்டும் இல்லாமல் உங்கள் உடல் ஹெல்த்தை வந்து பார்த்துக்கோங்க, உங்கள் பசங்களை நல்லாவே பார்த்துக்கோங்க அப்படின்னு சொல்லி நிறைய வாழ்க்கைக்கு தேவையான அட்வைசஸ்லாம் கொடுத்துருக்காங்களாம். அப்பப்போ ஊருக்கு வந்து என்னையும் பார்த்துட்டு போப்பா, எனக்குமே உடம்பு முடியாமல் தான் இருந்துகிட்டு இருக்கு அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. அதுக்கப்புறம் அவருமே வந்து கடைசியாக வந்து கண்டிப்பாக பார்க்குற ஒரு பிரச்சனையும் கிடையாது, நான் வந்து இன்னைக்கு கூட வர ட்ரை பண்ணுறேன், இல்லை ஒரு 2 நாள் கழித்து வர ட்ரை பண்ணுறேன் அப்படின்னு சொல்லி அவருமே சொல்லியிருக்கிறாரு. படங்களில் ரொம்பவே பிஸியாக நடிச்சிட்ருக்கேன்னு கேள்விப்பட்டேன், எனக்கு ரொம்பவே சந்தோஷமாக இருக்குது. இந்த மாதிரி நீ என்னையுமே நல்லா பார்த்துக்கிட்டு இருக்க, உங்கள் பசங்களையுமே நல்லா பார்த்துக்கிற, வாழ்க்கையில் வந்து யாருக்குமே எதுவும் தப்பும் செஞ்சிடாத, ரொம்பவே வந்து பத்திரமா இரு அப்படின்னு சொல்லி அவங்களுக்கு நிறைய விஷயங்களை ஆறுதலாக வந்து சொல்லிகிட்டே இருந்திருக்கிறாங்க. சரி, ஆறுதலாக சொல்லி முடிச்சுட்டு அவர் ரொம்பவே எமோஷ்னலாக நன்றி அப்படின்னு சொல்லி ஃபோனை வச்சதுக்கப்புறம் 1:30 மணிக்கு அவங்களுக்கு அடுத்த 1 ஹவர்லேயே வந்து மாரடைப்பு ஏற்பட்டிருக்கு. பக்கத்தில் இருக்க எல்லாருமே வந்து அவங்க மருத்துவமனை அனுமதிக்கப்பட்டிருக்காங்க. பட் சிகிச்சை பலனின்றி அவங்க உயிரிழந்துட்டாங்க அப்படின்ற சோகம் பெரிய அதிர்ச்சி ஏற்படுத்துச்சு. இது king kong சார்கிட்ட எப்படி சொல்கிறதுனே தெரியல. ஏன்னா வந்து ஒரு 1 ஹவருக்கு முன்னாடி தான் வந்து அவங்க அம்மா அவருக்கு ஃபோன் பண்ணி விஷஸ் பண்ணி நிறைய கடைசி வார்த்தைகளை சொல்லியிருக்காங்க. அந்த வார்த்தைகள் தான் கடைசியாக இருக்கும்னு சொல்லி அவருக்கு தெரியாமல் போயிடுச்சு. 12:30 மணிக்கு விஷஸ் பண்ணிவிட்டு அவங்க 1:30 மணிக்கு இறந்துட்ட செய்தி சோஷியல் மீடியா ஃபுல்லாகவே ரொம்பவே கதிகலங்க வச்சிச்சு எல்லாருமே அப்படின்னு தான் சொல்லணும். ஸோ நீங்கள் மறக்காமல் அவங்களுக்கு வந்து ஆறுதல் சொல்லலை அப்படின்னா ஆறுதல் சொல்லிவிடுங்க. இன்னொரு முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்மளோட அர்ஜுன் சாரோட மருமகனான உமாபதி ராமையா கிட்டத்தட்ட வந்து அவரோட பொண்ணான ஐஸ்வர்யாவை வந்து கல்யாணம் பண்ணிக்கிட்டாங்க. ஸோ அப்படி இருக்கும்போது இவங்களோட ஃபேமிலியோட பாண்டிங் மிகப்பெரிய லெவலில் இருந்துட்டு இருக்கும்போது திடீர்னு வந்து நம்மளோட அர்ஜுன் சார் வந்து எஸ் நான் வந்து என்ன பண்ண போகிறேன் அப்படின்னா, என்னோட மருமகனான உமாபதி ராமையாவை வச்சு ஒரு படத்தை இயக்க போகிறேன், அதை வந்து நானே வந்து ப்ரொடியூஸ் எல்லாமே பண்ண போகிறேன் அப்படின்னு சொல்லியிருந்தார். என்ன இது செம்ம சூப்பராக இருக்கே அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போது அந்த படம் வந்து என்னப்பா அப்படின்னு கேட்கும்போது, என்னோட நடிப்பில் 2002ஆம் ஆண்டு வந்துச்சு இல்லையா ஏழுமலை அப்படின்னு சொல்லி அந்த படத்தோட பார்ட் 2வை தான் வந்து நான் வந்து மறுபடியும் வந்து ரீடெலிகாஸ்ட் பண்ணி பண்ண போகிறோம், அதை வந்து திரும்ப வந்து எடுக்க போகிறோம் விஷுவல்ஸ்லாம் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. இந்த விஷயங்கள் செம்ம சர்ப்ரைஸாக இருக்குது. பட் அஃபீஷியலாக அவங்க சைட்லேருந்து எந்த ஒரு அனௌன்ஸ்மெண்ட்டுமே வரல. வெயிட் பண்ணுதான்னு பார்ப்போம். நம்ம நெக்ஸ்ட் வீடியோ சம்பா கைஸ். பை.
இது வரைக்கும் Connecting டிவிக்கு சப்ஸ்கிரைப் பண்ணனா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உடனடி அப்டேட்ஸ் பெறுவதற்கு நோட்டிஃபிகேஷன் பெல்லையும் கிளிக் பண்ணிக்கோங்க.